கேரட்டும் பிரட்டையும் வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கேரட் எடுத்துருக்கேங்க. கேரட் எல்லாத்தையுமே தோல் சீவிட்டு காம்பு பகுதி நுனி பகுதி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் இப்போ துருவி எடுத்துக்கலாம். கேரட் துருவுறதுக்காக இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸில் தாங்க நம்ம துருவி எடுக்க போகிறோம். நான் அப்படியே துருவி விட்டுறேன். உங்களுக்கு துருவுறது கஷ்டமாக இருந்ததுன்னா கட் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கேரட் எல்லாத்தையுமே நான் துருவி எடுத்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சு ஸ்லைஸ் நான் ப்ரெட்டு எடுத்துருக்குறேங்க. இந்த ப்ரெட்டை நம்ம பிச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நாம் எடுத்த அஞ்சு ப்ரெட் ஸ்லைஸுமே நான் பிச்சு போட்டுட்டேங்க. இது எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த ப்ரெட் க்ரம்ஸை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் அரைச்ச அந்த ஜாரியை நான் திரும்ப எடுத்துருக்குறேங்க. நம்ம துருவின கேரட்டை ஜாரில் மாற்றிக்கலாம். எதுக்காக கேரட்டை துருவி போடணும் அப்படின்னு நறுக்கி போடலாமே அப்படின்னு சொல்வீங்க. நறுக்கி போட்டால் சீக்கிரம் அரைப்படாது. நறுக்கி போட்டால் சீக்கிரம் அரைப்படாதுங்க. அங்கங்கே ஒதுங்கிடும் துண்டுகளெல்லாம். துருவி போடும்பொழுது ரொம்ப சுலபமாக அரைப்பட்டுடும். நான் துருவின மொத்த கேரட்டையுமே இதில் சேர்த்துட்டேன். தேவைப்பட்டால் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிருக்கிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. உங்கள்கிட்ட ஏலக்காய் இல்லைனா பிரெட் க்ரம்ஸ் பண்ணும்பொழுது இல்லைனா கேரட் அரைக்கும் போது கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து கேரட் அப்படியே பச்சையாக தாங்க அரைச்சி செய்கிறேன். உங்களுக்கு வதக்கி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கேரட் துருவலை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த ஈரப்பதத்தை நம்ம சரி பண்ணுறதுக்காக தான் பிரெட் க்ரம்ஸ் சேர்க்க போகிறோம். தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் தேவைன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஈரப்பதத்தை பொறுத்து சேர்த்துக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துட்டேங்க. நம்ம அஞ்சு துண்டு பிரெட் ஸ்லைஸ் தான் க்ரம்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். மொத்தமாக சேர்த்துட்டேன். இப்போ தான் நமக்கு ஈரப்பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஸ்பூனை வெளியே எடுத்துடுறேன். கையில் கொஞ்சமாக நெய் எடுத்துகிட்டு இப்படி ரெண்டு கையிலையும் தடவிக்கோங்க. மாவோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் அள்ளி எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை பால் ஷேப்லேயும் நம்ம பண்ணிக்கலாம், சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். ஷேப்லாம் உங்கள் விருப்பம் தாங்க. நான் வந்து சிலிண்டர் ஷேப்பில் தான் பண்ணுறேன். லைட்டாக அப்படி பண்ணிவிட்டு இப்படி லெவல் பண்ணி விட்டுடலாம். சிலிண்டர் ஷேப், பால் ஷேப் ரெண்டுமே நான் செய்ய போகிறேன். நாம் ரெடி பண்ண மிக்ஸை நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துருக்கேன் பாருங்கள். சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன், பால் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். இதை வேக விடுறதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஸ்டீமர் பிளேட்டும் எடுத்திருக்கேன், இட்லி தட்டும் எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயும் லைட்டாக ஒரு ஒரு துளி நெய் மட்டும் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் ஸ்டீமர் பிளேட்டில் இந்த சிலிண்டர் ஷேப் இருக்கிறதெல்லாமே வச்சிடுறேன். நீங்கள் வாழை இலை கூட போட்டுட்டு அது மேலே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நான் வாழை இலை போடலை.
இப்போ இந்த பால் ஷேப் எல்லாத்தையும் இந்த தட்டில் வச்சிடறோம். ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம செட் பண்ணிக்கலாம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியும் நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டீமர் பிளேட்டை வச்சிடலாம். அடுத்ததாக இட்லி தட்டு இதையும் வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குது. நம்ம ஸ்பூனால் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதை வேக வச்சு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேக வச்சு செய்யணுன்றது கட்டாயம் கிடையாது. நிறைய பேருக்கு எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி வேக வச்சுட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் பொரிச்சிட்டு கூட சாப்பிட்லாம். வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. மெஷரிங் கப் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற கேரட்டை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம முந்நூறு கிராம் கேரட் எடுத்திருந்தோம். அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ரெண்டு விரலை நம்ம தொட்டு பார்க்கும்பொழுது பிசுபிசுப்பு தன்மை வரணும், ஒட்டி பிடிக்கிற மாதிரி. அந்த அளவுக்கு வந்தால் போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாக ஜீரா கொதிச்சிட்ருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி கம்பி பதம்லாம் நமக்கு தேவையில்லை. அப்படியே நம்ம எடுத்துட்டு ரெண்டு விரலை வச்சு பார்த்தோம்னா பிசுபிசுப்பு தன்மை வரும். இந்த பாருங்கள், ஒரு பிசுபிசுப்பு தெரியும் நமக்கு இந்த விரலில் ஒட்டி பிடிக்கும்போது. அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் நம்ம நெய் பயன்படுத்தலை. தட்டில் தடவுறதுக்காகவும் கையில் தடவிக்கிறதுக்காகவும் மட்டும்தான் நெய் பயன்படுத்தணும். ஜீராவில் ஒரு ஸ்பூன் சேர்க்கும் பொழுது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எசன்ஸ் தான் சேர்க்க போகிறேன். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்குறேன். ரோஸ் எசன்ஸ் கூட சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. இப்போ ரெடி பண்ண ஜீராவை நம்ம இதில் மாற்றி விட்டுக்கலாம். நீங்கள் ஜீரா ரெடி பண்ண பேனில் கூட பீசஸை சேர்த்து கலந்து விடலாம். இதை நீங்கள் அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெட்டு கேரட்டை வச்சு அருமையான ஜூஸியான ஸ்வீட் நாம் தயார் பண்ணிட்டோம். நார்மலாக இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரித்து தான் நம்ம ஜீராவில் போடுவோம். ஆனால் நான் வேக வச்சு ஜீராவில் போட்டிருக்கேன். அதனால் இது ரொம்பவே ஹெல்த்தியானதுன்னு சொல்வேன். ஆனால் நீங்கள் சொல்வீங்க வெள்ளை சர்க்கரை சேர்த்துட்டு எப்படி ஹெல்த்தியானதுன்னு சொல்லிட்டுன்னு. இந்த ஜ ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை சேர்த்தா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரையை கூட இதே மாதிரி கரைச்சி வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அதோடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறுபடும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
பார்க்கும் பொழுது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குங்க. நம்ம கேரட் சேர்த்ததுனால நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. கூட பிரெட் க்ரம்ஸ் தாங்க சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் நம்ம ரொம்ப பொருட்கள்லாம் சேர்க்கல. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? இதை அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டு சாப்பிட்டிங்கன்னா ஜீரா நல்லாவே இறங்கியிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்கணுன்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க நான் ஊற விட்டுருக்கேன். இப்போ சாப்பிட்டு காமிச்சிடுறேன். கேரட்டை நம்ம நல்லா மழை மழைன்னு அரைச்சிட்டு பிரெட் க்ரம்ஸையும் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துருந்தோம். அதனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருந்தது. நான் சொன்ன மாதிரி அரை மணி நேரம் இல்லை ஓவர் நைட்டு ஊற விட்டுட்டு சாப்பிட்டா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த நியூ இயருக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Bye guys.
Bye bye.